பொருள் இல்லைன்னு சொல்லி அமிச்சது கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம். கட்டல் வித் மேட்ரஸோடய பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தரும். இது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மும் ஃபுல் வுட் வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த கட்டல் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் உண்டு. த்ரீ ஃபீட்ல வந்து செல்ஃப் வச்ச கட்டில் பழசை எடுத்துக்கிட்டு புதுசு கட்டாயம் தருவோம். பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து சோஃபா செட் இருக்குது. இந்த வுட் பார்த்தீங்கன்னா பர்மாட்டிக்கு அளவு உழைக்கக்கூடியது. இந்த செட்டோட விலை பதினாறாயிரம் ரூபாய் வரும். இந்த செட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இதுக்கு five years warranty, five years guarantee. பணத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயிலேருந்து மேட்ரஸ் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டுமே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பொருள், எழுபதாயிரம் அவ்வளோ பொருள் நாங்கள் தந்துட்டு இருக்கோம்.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கிற பிஎம் ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த ஷாப்பில் நம்ம வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆஃபர்ஸ் பற்றின டீடைல் வீடியோ தான் இந்த வீடியோ. லோ பட்ஜெட்லையுமே ஃபர்னிச்சர் வச்சிருக்காங்க, அதே மாதிரி ஹை பட்ஜெட்லையுமே வந்து ஃபர்னிச்சர் வச்சிருக்காங்க. லோ பட்ஜெட்ல என்ன இருக்கு, ஹை பட்ஜெட்ல என்ன இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீடைலாக வீடியோவில் பார்க்கலாம். இவங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய ஆஃபர்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்துட்டு இந்த ஷாப்போட ஃபவுண்டர் இருக்காரு. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
எப்பயும் இருக்க ஆஃபர் தான்.
ஓகே.
அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் நாங்கள் ரேட் ஏற்றுனது கிடையாது.
ஓகே.
பொருள் இல்லைன்னு சொல்லி அமிச்சது கிடையாது.
ம்
புக்கிங் தான். ஒரு கடையில் போயிட்டா ஸ்டாக் முடிஞ்சிருச்சு, அது அவ்வளோதான்.
ம்
ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பொருள் போட்டிங்களா, அது எங்கே அப்படின்னு கேட்டால் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. புக்கிங் எடுத்துப்போம்.
ஓகே.
இன்னைக்கு தந்துருவோம், இல்லை நாளைக்கு தருவோம், இல்லை பத்து நாளில் தருவோம். அது மாதிரி தான்.
ஓகே.
இப்போ என்னன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டுருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம். டோர் டு டோரும் வரும். அப்போ இல்லாட்டி பாயிண்ட்ல இறக்குற மாதிரி வந்துடும்.
ஓ ம்
Rathimina transport, Challenger Express, K P N, M S S, Mettur super service, இந்த மாதிரி இடத்துல பாயிண்ட்ல வந்துடும். பாயிண்ட்ல போய் எடுக்க முடியாது, எனக்கு டோர் டு டோர் தாங்க.
ம்
இங்கேருந்து அவங்க இடத்துக்கு, நம்ம இடத்துல இருந்து அவங்க இடத்துக்கு கூட அந்த மாதிரி ஒரு சலுகை கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து சென்னையில் எடுக்கிறவங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட்ல பண்ணியிருக்கோம். இன்னும் சில ப்ராடக்ட்ல நம்ம தருவோம்.
ஓகே.
இப்போ இந்த ப்ராடக்ட் எடுக்கிறாங்கன்னா இது எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். இது முன்னூ முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் வருது.
ம் டிஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி லக்ஸரி ஐட்டத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். இன்னும் சில காட்டுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது சென்னையில் எடுக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டோம்.
ம் ஓகே.
இதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இப்போ ஷூட் பண்ணோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன பொருளுக்கு என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கோம், என்னென்ன பொருளுக்கு எவ்வளோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டிருக்கோன்றது கிளியராக தெரியும்.
ஸோ இப்போ என்னென்ன பொருள் இருக்கு பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாக சார், வாங்க.
ஓகே.
பிஎம் பர்னிச்சர்ஸில் எப்பயும் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் போடுவோம். ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு திவான் வித் மேட்ரஸ் எப்பயுமே நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது வந்து ஒரு ஆள் படுக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பேர் அடல்ட் படுக்கிறது. கட்டல் வித் மேட்ரஸோடய பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தரும். மாடி ஏறணும்னா ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுபா அந்த ரேஞ்சில் வாங்குவாங்க. லெக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பை ஃபோர் வரும். ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழு இன்ச்சு வரைக்கும் வரும். இது பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா முக்கால் எம்எம்க்கு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். முக்கால் எம்எம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அஞ்சுக்கு ரெண்டு பார் போட்டுக்கிட்டு இருக்கோம். அஞ்சுக்கு ரெண்டு பார் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக பத்து பதினஞ்சு வருஷம் உழைக்கும். பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது பதினஞ்சு வருஷம் உழைக்கிற அளவுக்கு தான். கட்டல் வித் மேட்ரஸ் எடுக்கிறவங்களுக்கு சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தரும். அதுக்கப்புறம் எனக்கு ஃபுல் வுட்டில் கட்டல் வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சிஎன்சி மாடல்லையும் இங்கே நிறைய கட்டல் கட்டல் இருக்குது. இந்த கட்டல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வுட் வரும். இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்துடும். அதில் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு உங்களுக்கு. இந்த பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. என்ன டிசைன் கேட்டாலும் தருவோம். எனக்கு இந்த டிசைன் தான் வேணாம், எனக்கு பிளைனா வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு பிளைன்லயும் நம்ம தரோம். பிளைன்ல தரது பாத்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, இதை மாதிரி தரோம். ஷெல்ஃப் வச்சு ஷெல்ஃப் இல்லாம எல்லாத்துக்கும் தந்துட்டு இருக்கோம். ஷெல்ஃப் வச்சு ஷெல்ஃப் இல்லாம இதை மாதிரி எல்லா மாடல்லையும் தரும். இதெல்லாம் கிங் சைஸ்ல வரும், குயின் சைஸ்லயும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுல் வுட் வரும். ஃபுல் வுட் வரது பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லா நாங்க ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். இதான் ஃபுல் வுட் கட்டல் நான் காட்டு நல்லா உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்மும் ஃபுல் வுட் வந்துரும், சரிங்களா? இது எல்லாமே பிளாட்ஃபார்மும் ஃபுல் வுட் வந்துரும். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல வரனால எல்லாமே ஃபுல் வுட் வந்துரும். இந்த ஃபுல் வுட் கட்டில இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நாங்க தந்துட்டு இருக்கோம். சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம், சரிங்களா? சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தரும். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கார்விங் வச்ச கட்டில் வேணும் எனக்கு, நல்லா ஹைட்டா வேணும், இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும். இதுல நிறைய மாடல் டிசைன்ஸ் இருக்கு. இருபத்தி ஒன்னு ஐநூறுக்கு கட்டில் வித் மேட்ரஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். சென்னை ஃபுல்லாவும் தமிழ்நாடு ஃபுல்லாவும் ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கானா டீக்ல நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டில் வித் மேட்ரஸ் சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி, தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட கல்யாண கட்டல்னு சொல்லுவாங்க, ஸ்டோரேஜ் கட்டல்னு சொல்லுவாங்க. இந்த கட்டல்லாம் ரொம்ப கிராண்டான கட்டல், ஆறுக்கு ஆறே கால் வந்துரும். இந்த கட்டலோட விலை எல்லாருமே வெளியில இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரேட்டுக்கு வித்தா தான் எல்லாத்துக்கும் கட்டுப்படி ஆகும்ட்டு. ஆனா நம்ம என்ன ஸ்பெஷல் போடுறோம்னா தமிழ்நாடு ஃபுல்லா இந்த கட்டல் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். தமிழ்நாட்டுல திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் தந்துகிட்டு இருக்கேன். சென்னையில இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போடுறேன். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பாத்தீங்கன்னா அப் டு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இந்த கட்டல் எடுக்கிறவங்க இன்னும் ஏராளமான கட்டல் இருக்கு, நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. இங்க பிரஜாபதி கட்டல் இருக்கு. இது எல்லாமே full full and full wooden வரும். இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பர்மா டீ ஈக்குவலுக்கு உழைக்கக்கூடியது. இது காலெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு கஞ்சே வந்துரும் உங்களுக்கு. இந்த பலகை ஊஞ்சல் பலகை அளவுக்கு இருக்கும். இது ஃபுல்லாவே வுட் வந்துரும். இது நம்மளுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹைட், ஒரு ஆள் ஹைட்டுக்கு இருக்கும். இந்த கட்டல் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எடுக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா சென்னையில அப் டு வந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போடுறோம். தமிழ்நாடு ஃபுல்லா எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி போடுறோம். திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த ஊர்ல எடுக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் உண்டு, ஃப்ரீ டெலிவரி உண்டு. இது எல்லாமே டீ கூட்டு தான். நீங்க டீ கூட்டான்னு செக் பண்ணி எடுத்துக்கலாம். அங்க வந்து கூட செக் பண்ணிக்கலாம், இங்க வந்து கூட செக் பண்ணி பாத்துக்கலாம். டீ கூட்டு தான் எல்லாமே. டீ கூட்டுல எனக்கு சிம்பிளா பிளைன் மாடல்ல வேணுங்க. இது ஆன்லைன் மாடல் கட்டலுங்க. இதோட விலை பாத்தீங்கன்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா விக்குது. ஆனா நம்ம கட்டல் வித் மேட்ரஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம தந்துகிட்டு இருக்கோம். சென்னை ஃபுல்லாவும் தமிழ்நாடு ஃபுல்லாவும் ஃப்ரீ டெலிவரி தந்துகிட்டு இருக்கோம் இந்த கட்டல். இது வந்து த்ரீ ஃபீட் சார். த்ரீ ஃபீட்ல வந்து செல்ஃப் வச்ச கட்டல். இந்த கட்டல்லாம் வந்து ஃபுல் டீக்ல தான் வருது. இதுல வந்து ஃபோர் ஃபீட் இருக்கு, ஃபைவ் ஃபீட் இருக்கு. இது ஃபைவ் ஃபீட். அதுவே செல்ஃப் வச்சதுல ஃபைவ் ஃபீட் வருது. சிஎன்சி மாடல்ல வரும்னு சொல்லுவாங்க. அதே த்ரீ ஃபீட்ல பாத்தீங்கன்னா சின்ன கட்டல் நாங்க இங்க வச்சிருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் டீக்ல வருது. ஃபுல் டீக்ல வருது ஒரு ரேட். ஆனா ஸ்டார்டிங் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கட்டல் இருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறு இந்த மாடல் வராது, நான் காட்டுறேன் வாங்க. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயில இந்த மாடல்ல வரும். நாலுக்கு ஆறே கால்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில வந்துரும். குயின் சைஸ்ல வேணும்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயில வந்துரும். இது எல்லாத்துக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல நான் ஒரே ஒரு கட்டலுக்கு தான் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு சில சோஃபா செட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டிருக்கேன். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இதுக்கும் பண்ணணும் அப்படின்னா கால் பண்ணி உங்ககிட்ட என்ன இருக்குன்னு காட்டுங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கட்டாயம் உண்டு. நாங்க எடுத்துக்கிட்டு பழசை எடுத்துக்கிட்டு புதுசு கட்டாயம் தருவோம். நம்மளோட bm furniture பார்த்தீங்கன்னா சோஃபா செட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கொடுக்கணும், இருபதாயிரம் கொடுக்கணும், பத்தாயிரம் கொடுக்கணும்லாம் கிடையாது. ஆனால் பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து சோஃபா செட்டு இருக்குது. இதுக்கு தனி குஷன் பன்னெண்டாயிரம் ரூபாய் செட்டு வரும். இது லெக் பார்த்தீங்கன்னா அஞ்சு கஞ்சு கால் வரும். இதுலேயே ஒரு மாடல் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கே இருக்குது. இதே ஃபைவ் ஷீட்டர், அது வேற மாதிரி இருக்கும். போய் ஸ்டாக் இல்லை, அது முடிஞ்சிருச்சு. இது எப்பயுமே ஸ்டாக் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். எப்போ வந்தாலும் புக் பண்ணிப்போம்.
இந்த விலை இதோட செட்டு விலை பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும். இதுக்கு குஷன் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு டயர் லெக் இருக்கு. இது வந்து புலிக்கால் மாதிரியே இருக்கும். இது டயர் லெக். இது பதிமூணாயிரம் ரூபாய் வரும். ஏழாயிரத்தி ஐநூறு குஷன் வரும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி செட்டுன்னு இந்த பக்கமும் நாலுக்கு நாலு கால் வரும், இந்த பக்கமும் நாலுக்கு நாலு கால் வரும். எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஸ்கொயர் லெக் கரெக்டாக வரும். இந்த செட்டோட விலை பதினாறாயிரம் ரூபாய் வரும். குஷன் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்துடும் குஷனுக்கு. சோஃபா செட்டுக்கு வந்து one year warranty, five years guarantee வந்துடும். டைனிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்குது. இது ஒரு ரேட் பதினெட்டு ஐநூறு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ஐநூறு, பதினாலு ஐநூறு அந்த ரேஞ்சில் வந்துடும். நிறைய விதத்தில் இருக்குது. இது வித் குஷனோட வருது. டேமரோ செட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கிட்ட இருக்குது. இதை கூட இன்னும் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்ல எனக்கு கொடுங்க, ஃபுல் குஷன் செட் அப்படின்னு சொல்றீங்கன்னா ஃபைவ் சீட்டர் சோஃபா செட்டு பார்த்தீங்கன்னா இந்த செட்டு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் தரோம். இது ஃபைவ் சீட்டர் பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்டிங் நம்ம கிட்ட இருக்கு. இதுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட நம்ம தந்துகிட்டு இருக்கோம். வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணா போதும். ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்சிவ் தேய்மானம் ஆகுது. தேய்மானம் ஆச்சுன்னா கண்டிப்பான முறையில் அஞ்சு வருஷம் இது நல்லபடியாக உழைக்கும் நம்ம வச்சுக்கிற முறையில். அப்புறம் கார்னர் செட் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ். இதெல்லாம் வந்து five years warranty, five years guarantee. Kollam தேக்கில் வருது. டிசைனே ஒரு மாதிரி இருக்கும், பயங்கர கிராண்டா இருக்கும். கிராண்டா இருக்கிறதுலையும் போடலாம், எங்க வேணாலும் போடலாம் அந்த அளவுக்கு. இதுக்கு five years warranty, five years guarantee. இது வந்து வுட் பார்த்தீங்கன்னா பர்மா டேக்கு அளவுக்கு உழைக்கக்கூடியது. இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ல வருது. இதுவும் கொல்லம் தேக்கில் வருது. ஸ்டார்டிங் பிரைஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஃப்ரெஞ்ச் செட்டு இதெல்லாம் தேர்ட்டி ஃபோர் வரும். எஃப்ஆர் கம்பார்ட்னு சொல்லுவாங்க. பேக்கெட்டட் ஸ்ப்ரிங் வரும். உட்கார இடத்துல பேக்கெட்டட் ஸ்ப்ரிங் வரும். டூ இயர்ஸ் வாரண்டியோட தரும். தேர்ட்டி நைன் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட்ல இருக்கு. இதுல இது முப்பத்தி நாலாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் இருக்குது. முப்பத்தி நாலாயிரம் ரூபாயில ஒரு குவாலிட்டி இருக்கு. அந்த குவாலிட்டி நீங்க வந்து பார்க்கலாம். உட்காந்து நீங்க ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதோட இது. டச் அண்ட் ஃபீல் நீங்க பண்ணாதான் உங்களுக்கு தெரியும் இது எப்படி இருக்குன்றது, எவ்வளவு சாஃப்ட்னஸ் இருக்கு, எப்படி இருக்குன்றது. லான்ச்சர் இருக்கு. Launcher thirty four thousand, forty three தௌசண்ட்ல வந்து பிரிண்ட் ஷீட்னு ஒன்று இருக்குது. மேட்டு ஒரு கெஸ்ட் வராங்க, மூணு பேர் வராங்க, உட்காராங்க, ஸ்டே பண்றதுக்கு இடம் இல்லை, பெட் இல்லை, ஒரு மேட்ரஸ் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்க சோஃபா கம்பேர்ட் வாங்குனீங்கன்னா இதுல தாராளமா மூணு பேர் சீட்டிங் உட்காந்துக்கலாம். இது சோஃபா கம்பேர்ட் ஆகும். இதுல வந்து தாராளமா மூணு பேர் படுத்துக்கலாம். இதுல டெல்ட் ஆகிற மாடலும் இருக்கு. இந்த மாடல் வந்து சோஃபா மாடல்லேயே இருக்கும், சோஃபாவே இருக்கும். இந்த மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ நைன் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் மாடல் ஐரன்ல இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பணத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் கிடைக்கும். இன்னும் சீப்பா வேணாலும் பண்ணி கொடுங்க. மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கு. அப்புறம் ஹோல்சேல்ல எவ்வளவு வேணும், திவான் வேணுமா, மேட்ரஸ் வேணுமா, எல்லாமே நம்ம தரலாம். இங்க மேட்ரஸ் பாத்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு, நாலாயிரத்தி ஐநூறுவா மேட்ரஸ் இருக்குது. ஆறுக்கு ரெண்டரை ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாயில இருந்து மேட்ரஸ் ஸ்டார்ட் ஆகுது. அதுவே ஸ்ப்ரிங் வேணும், ஏழு இன்ச்சு கணத்துல ஸ்ப்ரிங் வேணும் அப்படின்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் இருக்கு. ஸ்ப்ரிங் பெப்ஸ் மேட்ரஸ் என்ன அளவுக்கு உழைக்குமோ அந்த அளவுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயில தரமான மேட்ரஸ் நம்ம தந்துட்டு இருக்கோம். மேரேஜ் காம்போன்னு ஒன்று இருக்கு சார். அந்த ஒரு காம்போ வந்து தரமா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தனித்தனியாக வாங்கினா கண்டிப்பா ஒரு லட்ச ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா கட்டல் வித் மேட்ரஸ் ஃபுல் உட்ல தரும், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மிக்ஸி தரும், ஒரு கேஸ் ஸ்டவ் தரும், ஃபைவ் சீட்டர் சோஃபா செட்டு உட்டன்ல தரும், மோல்டர் குஷன். அது வேணாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி சோஃபா செட்டும் எடுத்துக்கலாம். இது வேணான்றவங்க குஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு டீபாய் தந்துடும், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் தந்துடும், டைனிங் டேபிள் தந்துகிட்டு இருக்கோம். டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா ஐ பேக்கோட ஃபோர் சீட்டர் சேரோட மார்பிள் டைல்ஸ் ஒட்டி லக்ஸரியா இருக்கும். இந்த டைனிங் டேபிள் பாருங்க, லக்ஸரியா இந்த டைனிங் டேபிள் தரும். அதுக்கப்புறம் நம்ம சொல்ல போறது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தரும், ஒரு வால்ட்ரோப் தரும். இந்த வால்ட்ரோப் வேணான்றவங்களுக்கு இந்த உடன்ல வேணாம், இரும்புல வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டல் வித் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ தந்துடும், மிக்ஸி தந்துடும், கேஸ் ஸ்டவ் தந்துடும், டீபாய் தரும். ஃபைவ் சீட்டர் சோஃபா இருந்து என்ன மாடல்ல வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஃபுல் குஷன்ல எடுத்துக்கலாம், அந்த மாதிரி குஷன்ல எடுத்துக்கலாம். அப்புறம் டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸரியா இது மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டைனிங் டேபிள் ஐ பேக்ல தந்துடுறோம். சரி அது வேணாம் எனக்கு ஓவல்ல வேணும், ஓவல்ல வேணாலும் தரலாம். இந்த மாதிரி வேணாலும் தந்துடலாம். எந்த மாதிரி வேணாலும் நாங்க தரோம். இந்த எழுபதாயிரம் ரூபாய் காம்போ பாத்தீங்கன்னா இதுதான் தருவோம் அதுதான் தருவோம் இல்ல, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு இதுல நாங்க ஒரு மூணு மாடல் காட்டுவோம். அந்த மூணு மாடல்ல நீங்க எடுத்துட்டு போயிடலாம். பிளாஸ்டிக் சேர் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி அறுபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தந்து எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்தா எங்கேயுமே இது ஒரு ஆஃபர் கிடையாது. அடிச்சு சொல்லுவோம், எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பட்ஜெட் காம்போ இருக்குது, அதை காட்டுறேன். அடுத்து ஒர்த்துள்ளது இதுவும் பட்ஜெட் காம்போ சொல்லுவாங்க. Queen size cot with mattress. இது வந்து டீக்வுட்ல queen size cot with mattress, ரெண்டு பில்லோ வந்துரும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும், இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும், இந்த வார்ட்ரோப் வந்துரும், த்ரீ சீட்டர் சோஃபா செட் வந்துரும். த்ரீ சீட்டர் சோஃபா செட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல வந்துரும். உங்களுக்கு என்ன ஃபேப்ரிக்ல வேணாலும் எது வேணாலும் தரும். த்ரீ சீட்டர் சோஃபா செட், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வந்துரும், ஒரு டீபாய் வந்துரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வந்துரும். இது எல்லாமே வந்துரும். உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறப்ப கட்டல் வித் மேட்ரஸ் வந்துரும், ரெண்டு பில்லோ வந்துரும், டீபாய் வந்துரும், த்ரீ சீட்டர் சோஃபா செட் வந்துரும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும், டபுள் டோர் வார்ட்ரோப் ஒன்று வந்துரும். இது எல்லாமே வந்துரும், ரெண்டு பிளாஸ்டிக் சேர் வந்துரும். இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. சென்னை ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி தந்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய காம்போஸ்லாம் இருக்குது, சில காம்போஸ்லாம். இது ரெண்டுமே ஹைலைட்டான காம்போ. இது ரெண்டுமே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பொருள், எழுபதாயிரம் அவ்வளவு பொருள் நாங்க தந்துட்டு இருக்கோம். நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. பிஎம் ஃபர்னிச்சர்ல எல்லாமே வந்து பாருங்க. லக்ஸரியும் இருக்கு, லோயர் எண்ட்லயும் இருக்குது, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. பொறுமையா உட்காந்து நீங்க பார்த்துட்டு போகலாம்.
ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பெஷல் ஆஃபர்ஸோட இந்த ஃபர்னிச்சர் வீடியோ வந்து இன்னைக்கு நம்ம டி நகரில் இருக்கிற பிஎம் ஃபர்னிச்சர்லேருந்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்க யாராவது ஃபர்னிச்சர் வாங்கணும், இதுக்கப்புறம் நான் கட்டில் வாங்க போறேன், சோஃபா வாங்க போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு தடவை இவங்க கிட்ட நீங்க செக் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வீடியோ அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லுமே இருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.